நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை பத்தொன்பது மே வியாழக்கிழமை, நவமி, அவிட்ட நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்னு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்னு முப்பது வரை. மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. மாலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. மாலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பெருமை, ரிஷபம் அனுகூலம், மிதுனம் பாசம், கடகம் உயர்வு, சிம்மம் போட்டி, கன்னி நன்மை, துலாம் முயற்சி, விருச்சிகம் சுபம், தனுசு ஆசை, மகரம் வரவு, கும்பம் அமைதி, மீனம் வெற்றி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.